கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கடைசியில சொல்றாரு பூத பாவனஹ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த உலகத்தை எப்படி அவர் பராமரிக்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உணவை கொடுத்து தண்ணீரை கொடுத்து இந்த உலகத்தை வளர்ப்பவராக இருக்கக்கூடியவர் தான் பூத பாவனக அப்படின்னு சொல்லி சொல்றார். நமக்கு தேவையான எல்லாத்தையும் அவர் தான் என்ன பண்றாரு, சப்ளை பண்றாரு. நித்யோ நித்யானாம் சேதனச்சேதனானாம் ஏகோ பகுனாம் யோ விததாதி காமான் அப்படின்னு உபனிஷத் சொல்லுது. இந்த உலகத்துல எத்தனை கோடி ஜீவாத்மாக்கள் இருக்காங்களோ அத்தனை கோடி ஜீவாத்மாக்களுக்கும் எத்தனை பிறவி எடுத்தாலும், எத்தனை வேலை சாப்பிட்டாலும், எவ்வளவு தடவை மூச்சு வாங்கினாலும், எவ்வளவு தண்ணி குடிச்சாலும், எவ்வளவு இந்த உலகத்துல செயல்பட்டாலும் எல்லாத்தையும் அவர் தான் என்ன பண்றாரு, பார்த்துக்கிட்டாகணுமா. இப்படிப்பட்ட விஷயங்கள் நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியாது, கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. பகவான் என்னெல்லாம் செய்யறாரு இந்த உலகத்துக்கு நமக்காக பண்றான்னு சொல்லிட்டு. நம்மளுடைய அறிவெல்லாம் ரொம்ப சின்ன அறிவா இருக்கிறதுனால, நான் பகவான் அப்படின்னா தெரியும், கிருஷ்ணன் எனக்கு தெரியாதான், எங்க பக்கத்து வீட்டுக்காரர் தான், எனக்கு கோயில் எனக்கு தெரியும் நினைச்சிட்டு இருக்கோம். பட் கிருஷ்ணனுடைய சக்திகள் எப்படிப்பட்டதா இருக்கு, அச்சிந்திய சக்தியா இருக்கு, நம்முடைய கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்ட சக்தியா இருக்கு. ஒரு சின்ன புழு, ஏதோ ஒரு ஒரு நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுல என்ன அரிசியில ஒரு சின்ன புழு இருக்கு. அந்த சின்ன புழு வந்து நரேந்திர மோடியினுடைய பொறுப்பெல்லாம் என்னன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணது அப்படின்னா, அந்த புழுவால கண்டிப்பா என்ன பண்ண முடியாது, 0.001% கூட புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அந்த புழுவனுடைய புத்தி அப்படிங்கிறது ரொம்ப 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 லிமிட்டட் இல்லையா? அந்த அளவுக்கு தான் நமக்கும் பகவானுக்கும் உள்ள தொடர்பு. நாம் ரொம்ப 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 லிமிட்டட் பர்சன். பகவான் அன்லிமிட்டட்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? எல்லையற்றவர், ஆம்னிஷியன் சொல்லி சொல்றோம், எங்கும் நிறைந்தவர். ஸோ அப்படிப்பட்ட பகவானை பற்றி இந்த ஜீவாத்மாக்கள் புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லாத விஷயம். பகவானை புரிஞ்சிக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா அதான் பகவானை பத்தி புரிஞ்சுக்கிறது. பிரம்மதேவர் தான் சொல்றார், பகவானை பத்தி நான் என்ன புரிஞ்சுக்கணும், பகவானை பத்தி உன்னால புரிஞ்சுக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கோப்பா. இதை புரிஞ்சுக்கிட்டேன்னா நீ பகவானை பத்தி புரிஞ்சுக்கிட்ட. இல்ல எனக்கு பகவானை பத்தி எல்லாம் தெரியும் நினைச்சேன்னா உனக்கு பகவானை பத்தி ஒண்ணுமே தெரியல, ஜீரோ அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லுது. ஸோ இதான் எனக்கு சொல்றாரு பூத பாவனஹ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எத்தனை எத்தனை உயிர்வாளிகள் இருக்கோ, எத்தனை பிறவிகள் எடுக்குதோ இல்லையா? நம்ம சொல்லலாம், இப்ப நான் வந்து இந்த பிறவில பக்தி செய்யறேன், ஏதோ ஆச்சாரியோடைய கிருப்பையினால பிரபுபாவோட கிருப்பையினால இந்த பிறவில நான் என்னுடைய கர்மத்தெல்லாம் முடிச்சுட்டு மோட்சம் போயிடலாம், மோட்சம் போயிட்டு திரும்பி வர தேவையில்லை. ஆனா பகவான் அப்படி சொல்ல முடியுமா? எனக்கு மோட்சம் நான் போயிடுறேன், இனிமேல் இந்த உலகத்துக்கு வர மாட்டேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அவர் மறுபடியும் மறுபடியும் இந்த உலகத்துக்கு வந்தாகணும். பகவானுக்கு மோட்சமே இல்லை.
நமக்கெல்லாம் கூட மோட்சம் இருக்கு, பகவானுக்கு மோட்சமே இல்லை. அஜாயமானஹா பகுதா விஜாயதே அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. பிறப்பற்றவன் மீண்டும் மீண்டும் பிறக்கிறான்னு சொல்லி சொல்லுது. சோ பகவான் நமக்காக என்ன பண்றாரு? மறுபடியும் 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 இந்த உலகத்துல பிறந்துகிட்டே இருக்காரு. ஆனா அவருக்கு பேரு பூத பாவனகான்னு சொல்லி சொல்ல. இல்ல யாரு பார்த்துப்பாங்க? இவ்வளோ பெரிய உலகத்தை யாரால நடத்த முடியும்? அவருக்கு அடுத்தது இருந்தா தானே, ஒரு வாரிசு இருந்தா தானே. தனக்கு சமமோ தன்னை விட உயர்ந்தவர்களோ யாரும் கிடையாது. எல்லா வேலையும் அவர் ஒருத்தர் தான் பார்த்தாகணும். அதனால பகவான் வந்து பகவத்கீதை ஒரு இடத்துல சொல்லுவாரு, தான்யகம் வேத சர்வாணி. அடுத்த வார்த்தை என்னது? நத்வம் வேத பரந்தபன் கிருஷ்ணர் சொல்வார். எனக்கு எல்லாரையும் தெரியும், ஆனா என்ன தெரிஞ்சுக்கிட்டவங்க யாருமே இல்லடா அர்ஜுனான்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் அந்த இடத்துல வருத்தப்பட்டு சொல்லுவாராம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க எல்லாருக்கும் எல்லாம் பண்றீங்க, ஆனா உங்களுக்கு திருப்பி யாருமே எதுவுமே பண்றது கிடையாது. உங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்கிட்டு ஏமாத்திட்டு போயிடுறாங்க. உங்களுடைய மனசையே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. உங்ககிட்ட சிரிச்சு நல்லா பல்லு இழிச்சுக்கிட்டு உங்ககிட்ட தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போயிடுறாங்க. இல்ல கோவப்பட்டு என்ன பண்றாங்க, ஏய் குடுக்குறேன் இல்லையான்னு சொல்லிட்டு புடிங்கிட்டும் கூட போயிடுறாங்க. எல்லாம் பண்றாங்க. ஆனா திருப்பி வந்து நம்மளுக்கு நன்றி அப்படின்ற ஒரு விசுவாசமே இல்லாம இவர் தான் கொடுக்குறாரு அப்படின்ற ஞானம் கூட இல்லாம ஒருத்தர் வாழ்றாரு அப்படின்னா அவர் எப்படிப்பட்டவரா இருப்பார்? கொடுக்குறவருக்கு எப்படி இருக்கும்? சோ பகவான் அந்த ஸ்லோகத்துல ஆச்சாரியர்கள் சொல்றார், மத்வாச்சாரியர் சொல்றாரு, பகவான் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றாரா, அர்ஜுனா எனக்கு எல்லாரையும் தெரியும்டா, ஆனா என்ன புரிஞ்சுக்கிட்டவன் இந்த உலகத்துல ஒருத்தன் கூட இல்லடான்னு சொல்லி சொல்றாரு. சோ பகவான் அப்படிப்பட்டவர். பகவானை யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா பகவான் எப்படிப்பட்டவரா இருக்காரு? எல்லாரையும் பார்த்துக்கூடியவரா இருக்காரு. தானி தாரக போஷக போக்ய பிரதானேன வர்தயதி இதி பூதபாவனஹ அப்படின்ற விஷயத்தை சொல்றார். நித்யோ நித்யானாம் சேதனாச்சேதனானாம் ஏகோ பகுனாம் யோ விததாதி காமான். இந்த உலகத்துல நம்ம சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு என்ன தேவை? அன்னம் தேவை இல்லையா? அன்னத்துக்கு என்ன தேவை நம்மளுக்கு? உணவுக்கு அன்னத்துக்கு என்ன தேவை? அரிசி தேவையா? மழை தேவை இல்லையா? மழைக்கு என்ன தேவை நம்மளுக்கு தெரியல. யஜ்யம் தேவை இல்லையா? அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாத் அன்ன சம்பவ யஜ்யாத் பவதி பர்ஜன்யஹ யஜ்ய கர்ம சமுத்பவ கர்ம பிரம்மோத்பவம் வித்தி பிரம்மாட்சர சமுத்பவம் தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம நித்யம் யஜ்யே பிரதிஷ்டிதம். கிருஷ்ணர் ரொம்ப கிளீனா சொல்றார், இந்த உலகத்துல நான் ஒரு ரூல் வச்சிருக்கேன். என்ன ரூல் அப்படின்னா, தேவர்களால மழை பொழியும். அந்த தேவர்களுக்கு எப்படி மழை கொடுக்கக்கூடிய சக்தி கிடைக்கும்? ஏன்னா அவங்க என்ன பண்றாங்க, சாஸ்திரத்தை யாரு ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு என்ன பண்றாங்க, தேவர்கள் மழை கொடுக்குறாங்க. அப்ப கடைசியில எங்க போய் முடியுது? சாஸ்திரத்துல போய் முடியுது. சாஸ்திரம்ன்றது என்னது?
பிரம்மோத்பவம் வித்தி பிரம்மாட்சர சமுத்பவம் அப்படின்னு சொல்லி சொல்றார். தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம நித்யம் யக்ஞே பிரதிஷ்டிதம். இந்த உலகத்துல எல்லாம் எதுல நிலை பெற்றிருக்கு அப்படின்னா என்னுடைய வார்த்தைகள் நிலை பெற்றிருக்கு. பகவானுடைய வார்த்தைகள் தான் சாஸ்திரம் சொல்லி சொல்றோம் இல்லையா? ஸோ அந்த பகவானுடைய வார்த்தைகளை நம்ம பின்பற்ற ஆரம்பிச்சோம் அப்படின்னா தேவர்கள் திருப்தி அடைகிறாங்க. திருப்தி அடைந்த தேவர்கள் நம்மளுக்கு மழை கொடுக்குறாங்க. அந்த மலையிலிருந்து அன்னம் உருவாகுது. அன்னத்தை சாப்பிட்டு நாம் உயிர் வாழ்றோம். நாம் உயிர் வாழ்றதே எதுக்குதான்? பகவானுக்கு சேவை பண்றது, மறுபடியும் சாப்பிட்றதுக்காக கிடையாது இல்லையா? நாம் நல்லபடியா சாப்பிட்றோம், எதற்காக? பகவானுக்கு சேவை பண்றது. ரொம்ப சிம்பிள் எக்ஸாம்பிள். இப்ப பல்ராம்பூர் இருக்கார் அப்படின்னா கம்பெனி இருக்கு. ஸோ கம்பெனி எப்படி நடக்குது? கம்பெனில பார்த்தோன்னா 2000 பேர் மேல வேலை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா குடும்பம் நடந்துட்டு இருக்கு. ஸோ கம்பெனில இந்த 2000 குடும்பம் வாழ்றது என்ன காரணமா இருக்கு? சம்பளம். சம்பளத்துக்கு என்ன காரணம்? அவங்க பண்ணக்கூடிய வேலை. வேலைன்னா என்னது? அவர் அந்த சேர்மேன் கொடுக்கக்கூடிய ஒர்க் இல்லையா? அவர் கொடுத்துருக்கூடிய ப்ரொசீஜர், அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா என்ன பண்றாங்க? எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். அப்ப அவங்க சாப்பிட்ற எதுக்காக சாப்பிட்றாங்க? தினசரி அந்த எம்ப்ளாயிஸ் வேலை பண்றதுக்காக சாப்பிட்றாங்க, வேலை பண்றாங்க, வேலை பண்றாங்க, சாப்பிட்றாங்க. இதோட அவங்க வேலை முடிஞ்சிருச்சு இல்லையா? அதுக்கப்புறம் இருக்கவங்க மத்தவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? மேல இருக்க மத்த ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்க? மத்தவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அது போல ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் தான் நம்மளுக்கு தேவர்கள்லாம். அவங்க என்ன பண்ணுவாங்க? கரெக்டா பிஎஃப், ப்ராவிடென்ட் ஃபண்ட் எல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்க? கரெக்டா எடுத்து வச்சிருப்பாங்க. இவன் இதை இவ்வளவு பண்ணிருக்கான், இவனுக்கு இந்த பிரே கொடுத்தலாம், இது கொடுத்தலாம், அதை கொடுத்தலாம்னு பிரிச்சு வச்சுட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களாம் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் போல. அதுக்கப்புறம் பகவான் என்ன பண்ற? கடைசியில டெசிஷன் மேக்கிங் எடுக்கக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ்ஸ் போல, டைரக்டர்ஸ் போல, சிஇஓஸ் போல. அவங்க என்ன பண்றாங்க? வெறும் இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கொடுத்துருவாங்க. ஓகேப்பா, இதை செஞ்சா இதை கொடுத்துரு, இதை செஞ்சா இதை கொடுத்துருன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க? பலனை மட்டும் எழுதி வச்சிட்டு போயிருவாங்க. பாலிசிஸ் கொடுத்துருவாங்க. அந்த பாலிசி பிரகாரம் இந்த கம்பெனி ஆனது இயங்கிட்டு இருக்கு. ஸோ பகவானே ஒரு பெரிய கம்பெனி நடத்திட்டு இருக்காரு. பெரிய கம்பெனி, இந்த உலகமே ஒரு பெரிய சர்க்கஸ் ஜோக்கர் கம்பெனி மாதிரி தான். நம்மெல்லாம் வரோம், இங்க வந்து என்ன பண்றோம்? நிறைய வாங்குறோம், வியாபாரம் பண்றோம், சாப்பிட்றோம், எல்லாத்தையும் லாப நஷ்டம்லாம் பாக்குறோம். அப்புறம் மறுபடியும் கடையை முட்டு அவர் போயிடுறாரு. ஸோ இப்படியாக பூத பாவனக அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த உலகத்தை என்ன பண்றார்? எல்லாத்தையும் நிர்வாகம் பண்றார் அப்படிங்கிற விஷயத்த நான் இன்னைக்கு முடிச்சிடலாம். இந்த.